ஸ்டார்ட் பண்ணிட்டேன் தம்பி, அவரை தந்தி தந்திட்ட பிடிச்சிக்கோ, தந்திட்ட பிடிச்சிக்கோ, தந்தி பிடிச்சிக்கோ. ஓகேப்பா தம்பி. ஆ ஓகேப்பா. ஆ தம்பி, ஆ முடிஞ்சுதாப்பா தம்பி, முடிஞ்சுதா? நீ வந்துரு தம்பி. ஏன்பா ரெடின்னு சொன்னேன், ரெடின்னு சொன்னாங்க.
ரெடி ரெடி ரெடி.
இதே புரட்சி தலைவி அம்மாவுடைய எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த விழா நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் திரு சிட்லப்பாக்கம் ராஜேந்திரனுடைய முன்னிலையில், அதே போன்று நம்முடைய முன்னாள் அமைச்சர் திரு டி கே எம் சின்னையா அவருடைய முன்னிலையிலும், அதே போன்று நம்முடைய அருமை சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு தன்சிங் அவருடைய முன்னிலையிலும், நம்முடைய பகுதி கழக செயலாளர் அப்பு வெங்கடேசன் அவருடைய தலைமையில் இன்றைக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற அந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொதுவாகவே ஆட்சியில் இல்லை என்றாலும் கூட மக்களை மறக்காமல் உதவி செய்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அந்த ஒரு அடிப்படையில் தான் நம்முடைய புரட்சித் தலைவர் பிறந்த தின விழாவாக இருந்தாலும் சரி, அதே போன்று பேரறிஞர் அண்ணா பிறந்த தின விழாவாக இருந்தாலும் சரி, அம்மாவுடைய பிறந்த தின விழாவாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு பயன்படுகின்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்கள் தங்களது சொந்த செலவிலே இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் ஆட்சியில் இல்லைனாலும் கூட மக்களை மறக்காமல் மக்கள் இருக்கிற இடத்திற்கு ஓடோடி சென்று உதவி செய்கின்ற இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் என்று தெரிவிக்கிறது. கேள்வி கேள்வி இருக்கா இல்லையா?
இப்போ அந்த சீமான் இது வந்து இப்போ இது உச்சநீதிமன்றமே இது பண்ணி விசாரணை தடை செஞ்சாங்க.
என்னன்ட்டு
அதாவது விசாரணை வந்து போலீசார் அந்த உயர்நீதிமன்ற உத்தரவு தடை போட்டுருக்காங்க.
இல்லை, அதுதான் இப்போ வந்து இந்த சீமானுடைய அந்த வழக்கு விஷயம் வந்து நீதிமன்றத்தில் இருக்கின்ற காரணத்தினால் நான் அது குறித்து வந்து மேலே எதுவும் வந்து நான் கருத்து தெரிவிக்க நான் வந்து விரும்பவில்லை. சீமான் வந்து பொதுவாக வந்து ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டபடி அதை பெண்மையை குறித்து வந்து அந்த விமர்சனம், கடுமையான விமர்சனங்கள் வந்து அந்த பேட்டியின் போது வந்து அதை வந்து பேசியிருக்கக்கூடாது. அது வந்து முகம் சுளிக்கிற வகையில் தான் அவருடைய அந்த கருத்துக்கள் இருந்தது என்பது நிச்சயமாக யாராலும் எந்த பெண்ணாலும் சரி தமிழ்நாட்டு மக்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக தான் நிச்சயமாக பார்க்க முடியும்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்பான்னு சொல்லிட்டு அடிக்கடி முன்வைக்கிறார். அவர் அம்மாவுக்கு எதிரான ஒரு ஒரு வார்த்தை வந்து அப்பான்ற ஒரு வார்த்தை.
ஆமாம்,
அம்மா அதாவது ஜெயலலிதா அவர்களுக்கு இ- இணையான ஒரு தலைவர் என்று அவர் வந்து காமிச்சுக்கிறார்.
இல்லை அது அதாவது கூவம் எங்கே இருக்குது, காவிரி நீர் எங்கே இருக்குது? கூவம் சாக்கடையெல்லாம் காவிரி நீர் ஆகிட முடியுமா என்ன? அதனால் கூவம் கூவம் தான். அது கூவத்தை க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஊழல் சாம்ராஜ்யத்தை அரங்கேற்றுவாங்க. இவங்கெல்லாம் போய் வந்து செஞ்சி கோட்டை ஏறணும்.